வாங்க போறீங்களா? இந்த பத்து வங்கிகளும் வட்டியை குறைத்துள்ளன. புத்தாண்டு தினத்தன்று பிரதமர் மோடி நடுத்தர வர்க்கம் மற்றும் ஏழை வர்க்கம் இருவரும் மிகவும் கடினமாக உழைக்கின்றனர். எனவே அவர்களுக்கு கடன் அளித்து உதவ வேண்டும் என்று அறிவித்தார். அவர் இப்படி அறிவித்த அடுத்த நாள் முதல் தொடர்ந்து வங்கிகள் ஹோம் லோன் மீதான வட்டியை விகிதத்தை குறைக்க துவங்கினர். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வட்டி விகிதத்தை முதல் முறையாக குறைத்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்த வட்டியை ஜீரோ புள்ளி நாற்பத்தைந்து சதவீதம் குறைத்து எட்டு புள்ளி அறுபத்தைந்து சதவீதமாக அறிவித்தது. அதே நேரம் பெண்களுக்கு எட்டு புள்ளி அறுபது சதவீதமாக குறைத்தது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹெச்டிஎஃப்சி வங்கியில் ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்த வட்டி எழுபத்தைந்து லட்சம் வரையில் எட்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமாகவும், இதுவே பெண்களுக்கு மேலும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம் வரை கூடுதலாகவும் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. ஐசிஐசிஐ வங்கி ஒன்பது புள்ளி சதவீதமாக இருந்த வட்டி விகிதத்தில் ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதம் குறைந்தது. ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதம் குறைத்து எட்டு புள்ளி அறுபத்தைந்து சதவீதமாக வட்டி விகிதத்தை அறிவித்துள்ளது ஐசிஐசிஐ வங்கி. ஆக்சிஸ் வங்கி எட்டு புள்ளி ஒம்பது சதவீதமாக இருந்த வட்டி ஜீரோ புள்ளி அறுபத்தைந்து முதல் ஜீரோ புள்ளி எழுபது சதவீதம் வரை குறைந்து எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக ஒரு வருடத்திற்கு ஆக்சிஸ் வங்கி அறிவித்துள்ளது. சிட்டி பேங்க் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஒன்பது வரை ஒன்பது புள்ளி ஐம்பது சதவீதமாக இருந்த வட்டி விகிதத்தை ஒன்பது புள்ளி ஐம்பது சதவீதமாக இருந்த வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி எண்பது சதவீதமாக குறைத்து அறிவித்தது. பேங்க் ஆஃப் பரோடா ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்த பாங்க் ஆஃப் பரோடாவின் ஹோம் லோன் வட்டி விகிதம் ஜீரோ புள்ளி எழுபத்தைந்து புள்ளிகள் குறைந்து எட்டு புள்ளி இருபது சதவீதம் முதல் எட்டு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் வரை வட்டி விகிதத்தை அறிவித்துள்ளது. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எட்டு புள்ளி தொண்ணூறு சதவீதமாக இருந்த ஹோம் லோன் வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி பதினைஞ்சு சதவீதம் மற்றும் எட்டு புள்ளி பத்து சதவீதமாக வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. தீனா பாங்க் ஒன்பது புள்ளி முப்பது சதவீதமாக இருந்த வட்டி விகிதத்தில் ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதத்தை குறைத்து ஜி எட்டு புள்ளி ஐம்பத்தைந்து சதவீதமாக குறைந்த குறைத்து அறிவித்துள்ளது. Kotak Mahindra bank Kotak Mahindra bank home loan வட்டி விகிதத்தில் இருந்து ஒன்பது புள்ளி முப்பது சதவீதமாக இருந்த வட்டி விகிதம் ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டு எட்டு புள்ளி ஐம்பத்தைந்து சதவீதமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனரா வங்கி ஒன்பது புள்ளி ஒன்பது புள்ளி பதினஞ்சு சதவீதமாக இருந்த கனரா வங்கியின் வட்டி விகிதத்தில் ஜீரோ புள்ளி எழுபது சதவீதம் குறைந்து ஜீரோ புள்ளி எண்பத்தி நான்கு சதவீதமாக கனரா வங்கி அறிவித்துள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்களை சேனலை கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் சொல் செய்து கொள்ளவும்.